ஏன் பார்க்கறதுக்கு இல்லை, ஒரு வேதனை படுத்துவாங்க.
அபிஷேகம் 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 அனல் உமக்காக
சிரிச்சுனே நிற்கிறான் பாரு. ஆ ஷோ காட்டுறாங்க கொஞ்சம். பயமே இல்லை, தேவ பயம் கிடையாது.
பெந்தெகொஸ்தே நாள் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. பெந்தெகொஸ்தே நாள் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. அப்போஸ்தலர் நாட்களில் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரத்தையும் நான் செலுத்துகிறேன்.
டிஜிஎஸ் மேலே கத்துறாரு.
<laughs> உங்களை சந்திப்பால மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு வாரமும் கடந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். யோவானின் சுவிசேஷத்துல பத்தாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்துல இயேசு தேவாலயத்தில் சாலமோன் மண்டபத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். உபாகமம் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலையும் பதினான்காவது வசனம், உன் தேவனாய் கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துரு உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன் விட்டு போகாத உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவது. பாளையம் என்பது வீட்டை குறித்து சொல்லி கடந்த மூன்று வாரமா நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். கடந்த ரெண்டு வாரம் முதல்ல புலம்புகிற வீட்டுக்குள்ள இயேசு போனார். இரண்டாவது, எல்லாம் இருந்தும் சந்தோஷம் இல்லாத ஒரு இருளடைஞ்ச வீட்டுக்கு இயேசு போனார். மூன்றாவது, எங்கப்பா நீ சொல்லுகிறார், ஒரு ஜப ஆலயத்தால வீட்டுக்கு போறார். நீ ஒரு தலைவரா கூட இருக்கலாம், சபையில் ஒரு எல்டர், church பாஸ்டர், சுவிசேஷகர், சர்ச்சில் முக்கியமானவர். ஒருவேளை எங்க வீட்டுக்கு இயேசுநாதர் வருவாரான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சம்பவத்தை என் ஞாபகம் வருகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தையும் ஐம்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அவர் இப்படி பேசிக்கொண்டு இருக்கையில் ஜப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து ஒருவன் வந்து அவன் நோக்கி, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் போதகரே வருத்தப்படுத்த வேண்டாம் என்றார். இயேசு அதை கேட்டு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு, அப்போது அவள் ரட்சிக்கப்படுவாள் என்றார். அப்போது ஜப ஆலய தலை வீட்டுக்கு ஒரு லீடர், இன்னைக்கு எத்தனோ லீடர் வீடுகள்ல எங்க வீட்டுக்கு வருவாரா வரமாட்டார் கேள்விக்குறி, சந்தேகம். இன்னைக்கு லீடர்ஸ் பார்த்து சொல்லுகிறார், ஊழிய சகோதரனே சகோதரியே, இதெல்லாம் நீ பயந்து கொண்டிருக்க, அங்க ஒரு பார்க்க மகளை கொடுத்த பெரிய பாரம், கவலை. அப்பா என் வீட்டுல மகள் இப்படி இருக்கிறாப்பா நிலையை சொல்லி பாரம்.
சரி
முதல் காரியம் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, ஊழியக்காரன் நீ பயப்படாதே, மூப்பரை நீ பயப்படாதே, ஜெபிக்கிற வீரரை நீ பயப்படாதே, ஷபா ரீபா லமா கவுதா அற்ப விசுவாசியே, ஏன் பயப்படுறப்பா?
சரி,
காற்று புயல் அடிக்குது, பெரும் புயல் அடிக்குது, சுயல் காற்று வீசுது, உன் அருகில் தான் நிற்கிறாரு, உன் கூட தானே பயப்படுறியே.
மூஞ்சி தேவையில்லை.
நாலாம் ஜாமத்து நடு நடந்து வந்தார் அல்லவா? இது ஜபாலயத்தில் வீட்டுல நடந்தது என்ன? பயப்படாத, விசுவாசம் இல்ல. இப்ப அந்த பிள்ளையை நீ அற்புதத்தை நீ பார்க்க போற. அதே வார்த்தை நீ உன்னை பார்த்து சொல்றாரு, ஷாக்கா லீபா லபா கபா. பாளையமாக வீட்டுக்குள்ளே, முதல் பாளையமாக வீட்டு சொல்ற புலவர் வீட்டுக்கு வந்தாரு, ரெண்டாவது பாளையமாக இருளான வீட்டுக்கு வந்தாரு, மூன்றாவது பாளையமாக ஒரு மரித்து போன சடலம் விசுவாசம் ஒருவேளை அவிசுவாசத்தை உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க, கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க, பாரத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள அப்பா வராரு, பயப்படாதப்பா தங்கச்சி, பயப்படாத மகளே, நீ பயப்படாத, ரியா கலவ் ஷபா கபாலா, பயப்படாத. பைபிள் சொல்லுது, ஆபிரகாமே, ஆதி முப்பது பதினைந்து ஒன்று சொல்லுது, ஆபிரகாமே நீ பயப்படாதே, உன்னை கேடகம் மகா பெரிய பலனா இருப்பன்றார். அவன் விசுவாசிக்கிறா, நீதியை எண்ணுகிறது. ரீ காலா லபீனமா கபா. யாத்ரா பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்ன சொல்கிறது? இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். பயம், செங்கடலை பார்த்து பயம், பார்வோனை பார்த்து பயம், ரதத்தை பார்த்து பயம், எதிரிகளை பார்த்து பயம். இன்னைக்கு என்ன காரியத்தை பயப்படவே தெரியாது. ஜபாலியத்தலை வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளையை பார்த்து குடும்பத்தை பார்த்து சொன்னாரன்னா, இனி ஊழியர் சகோதரனே சகோதரியே மூப்பரே வாலிபரே, ரிபாலாபா ஷபரபா கபாலாபா ரியாக்கா லௌதார மிக்கபாலாபா ஷாக்கா ரிபானா மாக்கபா. ஒரு போதகரை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ரீகாலா மீகபா, காரணமில்லாத காத்து கொடுத்து பயந்து நொறுங்கி உடைந்து உலகத்தோர் பார்த்து கொண்டு கர்த்தர் சொல்கிறார், நீ பயப்படாதே, உன்னை பேச்சில் அழைத்தவர் ஷாக்கா வீதாரா கபா. எந்த காத்து பயந்து கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தை மாறுதலை நீ பார்ப்பாய். ஷாலா மாக்காபா. இன்னொரு போதகரை பார்க்கிறேன், மனம் உடைந்து சபைக்குள்ளே சமாதானம் அற்று போய் நீ கலங்கி பார்த்து கொண்டிருக்க சகோதரா, போதகரே, நீ கலங்க வேண்டாம்.
சப்ஜெக்ட் சேஞ்ச் பண்ணிட்டாரா? வசந்த விட்டாரா?
கர்த்தர் சொல்றாரு, ஒரு ஊழியத்துக்கு அழைத்த கர்த்தர் நான் அல்லவா?
வசனம் விட்டாரா?
ரீலா ராமா கபாலா ஷகலா பாலா பாலா ரீபாலா மீ கபாலபா நகலபா.
ரூட் விட்டுக்கிறாரா?
எந்த காரணத்துக்கு அழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, பயந்து கொண்டிருக்கிறாயோ, அந்த காரியம் மாறுதலை நீ பார்ப்பாய். இது கர்த்தருடைய தீர்க்க தரிசனம். ஷாலமி, ஒரு வியாபாரம் பண்ற தொழில் செய்ய சகோதரா, எல்லாத்தையும் இழந்து கலக்கத்தோடு காண்கிறாய். கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நீ எவைகளை இழந்தாயோ அவைகள் திருப்பி நீ பெற்றுக் கொள்வாய். நீக்கோ ரீபாலா மீஷா பாக்கபா. அதுதான் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நீ பயப்படாதப்பா, உன் வலது கைப்பட உனக்கு சகாயம் கர்த்தர் நான் இருக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், பயப்பட உன்னோடு கூட இருக்கிறேன். உபாகமம் முப்பத்தி ஒண்ணு ஆறு எட்டு சொன்னது, உன்னை விட்டு விலகுவது உன்னை கை பயப்படாதே. யோசுவா புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழு ஒன்பது சொன்னது, நீ பயப்படாதே. பயம், பயம், இதயத்துல பயம், பயப்படாதே. நீக்கோ ரீபாலா மீஷபா. என்ன நடந்தது? ஜபாலயத்தில் வீட்டுக்கு வந்தார். அந்த தலைவன் கலக்கத்தோடு எல்லாம் நகைக்கிறார்கள், சிரிக்கிறார்கள். கலக்க வேண்டாம், விசுவாசம் உள்ளவனாயிரு. இப்ப சொல்றப்பா, ஒரு சரி பயப்படாதே, இப்ப நம்பிக்கை வை, நம்பிக்கை வை. ஷா லாமா லாக்கா. எந்த வீட்டுக்குள்ளே துக்கமுகம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயோ, எந்த ஊழியத்திலே கலக்கத்தை உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயோ, எந்த வியாபாரத்திலே சோர்ந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயோ, எந்த இடத்துல நீ மனம் தொலைந்து போயிருக்கிறாயோ, கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. நீ நம்ப கிரீக்கா ஷபாலா, விசுவாசமானது நம்பப்படும் காணப்படாதவைகளை பார்க்க போற. கர்த்தர் காணப்படாதவைகள். ஒரு நாள் அப்படிதான் என் வாழ்க்கை முழுவதும் இழந்துட்டேன், கலங்கி உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். டிஜே தினகரையாக்கு என்னுடைய காரியம் தெரிய தெரியாது. அப்பா எங்க சர்ச்சுக்கு வர்றதுக்கு முன்பு ஒரு பைத்தியக்காரன் அப்பல எல்லாத்தையும் உடைந்து ஏந்து கலக்கத்தோடு இருக்கிறேன். ஏன்பா என்னை உழைத்து அழைச்சிங்க, நான் போலீஸ்காரன் இருந்து நல்லா இருந்திருப்பேனே, ஏன்பா என்னை உழைத்து அழைச்சிங்கன்னு சொல்லி அழுதுன்னு இருக்கிறேன். அழும்போது ஆவிக்குத்த டிஜிஎஸ் அங்கிளை காண்பித்தார். அங்கிளோட கடிதம் கொடுத்தேன். அப்பா எங்க சர்ச்சுக்கு வரணும், எந்த மேட்டரும் அவரோட சொல்லவே இல்லை. நான் உடைந்து போய் கலங்கி போயிருக்க நேரத்துல என்னுடைய காரியத்தை அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. நான் ஜெபம் பண்ணி உபவாசத்தை போட்டு இருபத்தோரு நாள் உபவாசத்தை காத்திருந்தேன். என் அப்பன் அப்பா அவர் பேசினார்.
டெடிகேட் பண்ண தேதி கொடுத்தார். என் அப்பா சர்ச்சுக்கு வந்தார், ஆவிக்குரிய தந்தை. நான் எந்த காலத்து கலங்கி இருக்கணும் அந்த காலையும் தீர்க்க தரிசனம் சொன்னார். மோகன்தாஸ், நீ பயப்படாதே, உன்னோடு கர்த்தர் இருக்கிறார், உன்னோடு கர்த்தர் இருக்கிறார். என் மூன்று பிள்ளைகளும் ஊழியத்தை தகுதி அப்போது ஒன்றுமே தெரியாது. மூன்று பிள்ளைகளை கைவித்து சொன்னார், உன் பெரிய மகன் இப்படி ஊழியத்துக்கு வருவான். அப்ப வழக்கறிஞர் படித்துக் கொண்டிருக்கிறான். இரண்டாவது மகனை பார்த்து சொன்னார், இவனும் ஊழியத்துக்கு வருவார். மூன்றாவது மகனை பார்த்து சொல்லுகிறார், இவனும் ஊழியத்துக்கு வருவான். நடந்தது என்ன? ஒரு சைடு பயம், எனக்குள்ள பெரிய பயம், பிள்ளைகளை குறித்து பயம், ஊழியத்தை குறித்து பயம், குடும்பத்தை குறித்து பயம். அவர் என்ன தீர்க்கதரிசனம் சொன்னாரோ அந்த வார்த்தை என் மூத்த மகன் வழக்கறிஞர் வந்தாலும் நீ சபையில ஒரு போதகராக ஊழியம் செய்கிறான். இரண்டாவது மகள் அவர் காரியங்களை படிப்பான்னு தெரிய தெரியாது. என் அங்கிளும் மறிச்சு போயிட்டார். ஆனா அவர் சொன்ன வார்த்தை, என் பிள்ளை மேல கை வைத்து சொன்ன வார்த்தை, இனி காரியங்கள் இல்லை, நல்ல ஜெபி வீரராக இருக்கிறார், நல்லா படிக்கிறார், கர்த்தர் ஊழியத்தை நல்ல அக்கினியா இருக்கிறார். மூன்றாவது மகன் ஒன்றுமே தெரியாது, கை வைத்து சொல்லிட்டு போனார்.
தமிழ் தானே பேசுகிற?
நீ அவனும் நல்லா சட்டக்கலை படித்து கொண்டு போதகராகவே இருக்கிறார். தேவனுடைய பிள்ளை, ஒரு நாள் பயம், சொல்ல முடியாத பயம், சொல்ல முடியாத கலக்கம். ஜப ஆலய தலைவன் சொல்லி ஊழிய செய்யற பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், பயப்படாது, என்ன ஆனாலும் பயப்படாது. உன் ஊழியத்தை அழைத்தாரல்ல, நீ லீடர் இல்ல, உன்னை விட்டுவாரா? ஒரு நாளும் விட மாட்டான். கண்களை மூடுங்க, என்னையோடு சேர்ந்து நீங்களும் கண்களை மூடுங்க. என் அன்பா நேசிக்கிறேன் பரலோகத்து பிதாவே, உன்னுடைய கிருபைக்கு நன்றி அப்பா. ரியா கலௌ ஷபா கபா. சில பெண்கள் கண்ணீர் வடிப்பதை கர்த்தர் காண்பிக்கிறார். இந்த தொலைக்காட்சி பார்த்து சில பிள்ளைகள் கண்ணீர் வடிப்பதை காண்பிக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ கலங்க வேண்டாம். என்னாகும் ஒரு கலக்கத்தோடு பார்க்கிற, கலங்க வேண்டாம். ஷாரமி கபாலா, நீ விசுவாசமுள்ள மகளாயிரு. அந்நிய கண்கள் அல்ல, உன் கண்களை நீ பார்க்க பாரு.
அக்கௌண்ட் நம்பர் நோட் பண்ணிக்க, அக்கௌண்ட் நம்பர் நோட் பண்ணிக்க.
நீ வெட்கப்பட்டு தலை குனிஞ்சிட்டே நீ வேதனைப்படுறியா? பயப்படாது. ஏந்தது அத்தனை எட்ட தனியா நீ பார்ப்ப. ஷாலமி சகோதரா பயப்படாது, சகோதரி நீ பயப்படாது, சகோதரி கலங்காது. கர்த்தர் வார்த்தை இது. ஷாலாமி ரீபாலா பா கபாலா. தேவ கிருபை இறங்கட்டும். எல்லா பாடுகள், எல்லா பலவீனங்கள், எல்லா பயத்திலும் வெளியேறுவதாக காய்கிறேன். அப்படியே கிருபை செய்யும். ஜெயத்தை எடுத்துக்கிறேன். கிரீசி இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒவ்வொரு வாரமும் அஞ்சு மணிக்கு ஆராதனைக்கும், ஏழரை மணிக்கு ஆராதனைக்கும், ஒன்பது மணி வரைக்கும் திரளான மக்கள் வருகிறார்கள். இடம் வியாசாரப்படி சத்தியமூர்த்தி நகர் பிளாக் இருபத்தெட்டு அருகில். வெள்ளிக்கிழமை மந்திரத்திலே சோதித்து உள்ளவர்களை விடுதலையின் உபவாசம் கூட வைத்திருக்கிறேன். வாருங்கள், கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
எங்கள் முகவரி ரெவரண்ட் டாக்டர் பி மோகன்தாஸ், இயேசு கிறிஸ்துவின் ஜெபாலயம், பிளாக் டுவெண்ட்டி எயிட் அருகில், சத்தியமூர்த்தி நகர், வியாசர்பாடி, சென்னை தேர்ட்டி நைன்.